உலகத்தின் பார்வைக்கு சில நேரத்துல உங்களுடைய பார்வைக்கும் எனக்கு யாருமே இல்லையே, தனியா இருக்கிறனே, அனாதையா இருக்கிறனே, திக்கற்று இருக்கிறனே, எங்க அடிக்கடி உங்களுக்கு உண்டாகிற ஒரு ஃபீலிங்ஸ், ஒரு எண்ணங்கள், உங்களை சோர்ந்து போக பண்ணுகிற ஒரு எண்ணங்கள். அநேகத்துல மிக முக்கியமான காரியம் இறங்குவீங்க, சப்போர்ட்டிவ் யாரும் இல்லையே, என் கை தளர்ந்து போகும்போது கூட தூக்கி விட யாரும் இல்லையே, நான் ஒருத்தனே போராட வேண்டியதா இருக்கிறதே, நான் ஒருத்தனை எடுத்து நிறுத்த வேண்டியதா இருக்கிறதுன்னு சொல்லி கலங்கி நிக்கிறீங்க. என் அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை அருமையான வார்த்தை அனுப்புறாரு. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் உங்களை அனாதைகளாக விடேன், நான் உங்களை யாரும் மற்றவர்களாக விடேன். நான் வருவேன் உங்ககிட்ட, நான் வருவேன். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவுக்காக வந்தவர். அவர் யாரும் மற்றவராக தான் இருந்தாங்க. வந்து இறங்குனாரா இல்லையா? அக்கினி செருக்கு தன்னை காட்டினாரா இல்லையா? ராஜா அதை பார்த்து அரளத்தக்கதாக, தேசத்தின் தலைவன் அரளத்தக்கதாக, எதிர்த்தரப்பின் தலைவன் அதிரத்தக்கதாக, அரளத்தக்கதாக, பதஷ்டம் அடையத்தக்கதாக, தான் இருப்பிடத்தை விட்டு எழுந்து நின்று அந்த நான்காம் ஆளின் சாயல முறைச்சு பார்க்கத்தக்க அளவுக்கு வந்து நின்னார்னா, எதிரி கூடாரத்தின் தலைவனையே திரும்பி பார்க்கத்தக்க அளவுக்கு உங்ககிட்ட கர்த்தர் வருவார். இன்னைக்கு உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க தொழில்ல, ஊழியத்துல கர்த்தர் வந்து நிற்பார். உங்களுக்கு கர்த்தர் இருப்பதை வெளிப்படுத்துவார். அப்போ அப்போ உங்களுக்கு எதிரானவர்லாம் பார்க்க போறாங்க, இவன் தனி இல்ல, இவன் அனாதை இல்ல, இவன் யாரும் மற்றவன் இல்ல, இவனுக்கு கர்த்தரே இறங்கி வருகிறார், பரலோகமே இறங்கி வருவது என்று கண்டுகொள்ளத்தக்கதாக கர்த்தர் இன்று உங்களுக்கு கர்த்தர் காரியம் செய்வார். நீங்க மட்டும் கர்த்தர் என் கூட இருக்கிறார் நிச்சயத்தோடு இன்னைக்கு எழுந்து காரியங்களை செய்யுங்க. இந்த வாரம் காரியங்களை செய்யுங்க. கர்த்தர் கூடவே இருந்து உங்களை கர்த்தர் நடத்துவார்.